அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 85, புல்லறிவாண்மை. குறள் எண் 844. வெண்மை எனப்படுவது யாது எனின், ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. வெண்மை எனப்படுவது யாது எனின், ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. புல்லறிவுடைமை என்பது யாது எனின், யாம் அறிவுடையோம் என்று தன்னைத்தானே புகழ்ந்துரைக்கும் செருக்கு ஆகும். புல்லறிவுடைமை என்பது யாது எனின், யாம் அறிவுடையோம் என்று தன்னைத்தானே புகழ்ந்துரைக்கும் செருக்கு ஆகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.